Little Talks presents Indian 2 Celebrity Show. Title sponsor The Chennai Silks, powered by Pisu Pisu Pillada Sunline Refined Sunflower Oil, co-sponsored by Aachi, associate sponsor English Cafe, refreshment partner Aladi Patial, gift partner Jewel the Hamper Studio. Okay, yes. How was the movie, Snehan Anna?
நான் என்ஜாய் பண்ணேன்.
கண்டிப்பா.
நிஜமாக. ஏன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின அந்த போராட்டம் இன்னும் தேவைப்படுதுங்கிறது ஒரு பக்கம் படமாக பார்க்கும்பொழுது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கூட வேதனையான ஒரு விஷயந்தான். ஆனால் அன்னைக்கு வந்து வெறும் லஞ்சத்துக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து எடுக்கப்பட்ட படம். இன்றைக்கி அந்த லஞ்சமும் பல்வேறு முறைகேடுகளும் பல்வேறு வழியாக அன்னைக்கு கிளைகளாக பிரிஞ்சு கிடக்கு.
ஆமா.
சாமானியனுக்கு தெரிகிற பிரச்சனையை தான் அன்னைக்கு நிறைய பேசணும். இன்றைக்கி சாமானியர்களுக்கு தெரியாத சில பிரச்சனைகள், ஒரு கவர்மெண்ட் வேலையை கூட ஒரு தனியார் நிறுவனங்களும் அமைப்புகளும் தன்னகத்தே வைத்து கொண்டு டிசைட் பண்ணுற அந்த இதெல்லாம் கேட்கும் பொழுது இப்போ கூட சமீபத்தில் அது வலைதளங்களில் பெருசாக போயிட்டுருக்கு.
ஆமா.
இதெல்லாம் பேசுகிறது வந்து நிறைய அவேர்னஸை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இதில் ஒரு விஷயம் வந்து என்ன நான் ரசித்தது என்னென்னா, ஒரு பிரச்சனையை தானே தானே முன்னின்று தனி ஒரு மனிதனாக அங்கே சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத விட அடுத்த தலைமுறைகள்கிட்ட முன்னவர்கள் எடுத்த முயற்சி பின்னவர்கள் தொடர வேண்டுங்கிற ஒரு அழுத்தமான ஒரு பதிவை பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அது ரொம்ப நான் இன்ட்ரெஸ்டிங்காக நான் ரொம்ப ரசித்தேன்.
ஆஹா.
அதே நேரத்தில் அதுக்கு பின் விளைவுகளை வரும் பொழுது தன்னுடைய கொள்கையிலேருந்து பின்வாங்கிடுதும் இந்த தலைமுறை அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சமும் இன்னும் புரிதலும் இன்னும் நிறைய தேவைப்படுதோ அப்படிங்கிறது தோணுது.
வருது.
ஏன் இதெல்லாம் பேசுகிறோம்னா, இந்த மாதிரி படங்களை மட்டும்தான் ஒரு விஷயத்தை பேசும்போது இதெல்லாம் வருது.
ஆ. ம்.
இன்னொரு பக்கம் அதை மீறி ஒரு அதீத அறிவு ஒன்று சொல்லுது, நல்லது செஞ்சாவே இங்கே காலம் இல்லையோன்னு தோணுது. இப்போ நான் ஒரு கிளைமேக்ஸை முடிச்சிருக்காங்க இதில், ஏன்னா அடுத்தது 3 வரப்போகுது அப்படிங்கிறதுனால எல்லாரும் வெறுக்கக்கூடிய அளவிற்கு அவர் என்ன செஞ்சார், தங்கிட்ட இருக்கிற அசுத்தத்தை ஏற்றுக்கொள்ள பயப்படுகிற அல்லது ஒற்றுக்கொள்கிற மனப்பான்மையற்றவர்கள் பிறரை குறை சொல்லும் விதமாக இன்றைக்கு நிற்கிறாங்களே, எப்போ தன்னை உணர்வாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோட இந்த படம் இதோட முடிஞ்சிருக்கு.
ஆமா, இந்தியன் 3. ஆமா. ம். ஆமா. ஆமா.
ஒரு பக்கம் வந்து தலைமுறைகள் இதை எடுத்துகிட்டு போகணுங்கிறது, இன்னொரு பக்கம் இன்னும் இந்த பிரச்சனை பல வடிவங்களில் வந்து விரிவடைஞ்சிருக்குங்கிறது, மூணாவது பிரச்சனை நல்லது செய்கிறவனுக்கு யாருமே கூட நிற்க மாட்டாங்களாங்கிற ஒரு 3 தாட்டில் இந்த படம் போயிட்டுருக்கு.
ஆமா.
இவ்வளோ 25 வருஷம் கழிச்சும் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அர்ப்பணிப்பையும் நம்மவர் கொடுத்துருக்கிறார்.
எஸ்.
நிறைய வேலை பார்த்துருக்காங்க எல்லா டெக்னீஷியனும்.
ஆமா. அந்த டெக்னீஷியன் பத்தி கேட்கும் போது ஒரு விஷயம் கேட்கணும்.
இன்னைக்கு நிறைய விஷயம் இந்த டெக்னீஷியனில் உழைச்ச நிறைய நடிகர்கள் வந்து இன்றைக்கி இல்லை. நிறைய பேர்த்தோட உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியனும் சரி நடிகர்களும் சரி, அது இயல்பாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம். ஆனால் பல பேர் தன்னுடைய உழைப்பை இங்கே தியாகம் பண்ணி உயிரை தியாகம் பண்ணி தான் இந்த ஒரு படைப்பை கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன முரண்பாடுகள், விமர்சனங்கள் வரும். ஏன்னா அங்கே கடவுளே விமர்சிக்கிற ஊர் இது. மனிதர்களையும் படைப்புகளையும் விமர்சிக்கக்கூடாது. நல்ல விஷயத்துலேருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆமா,
நான் என்ஜாய் பண்ண படம்
கண்டிப்பா. ஆஸ் அ ரைட்டரா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். Sujatha அவர்கள் இல்லாத சங்கர் படமா, Sujatha அவர்கள் இல்லாத இந்தியன் 2வா அப்படின்றது நிறைய பேசப்பட்டது.
அது கொஞ்சம் எங்களை பொறுத்த வரைக்கும் ரகுமான் சார் இல்லாத ஒரு படத்தையே எங்களால் அதுக்குன்னு வந்து அனிருத்தை தப்பாக பேசலை நாங்கள்.
அஃப்கோர்ஸ்
அந்த ஒரு எண்த்து கொஞ்சம் எங்கேயோ குறையுதுங்கிற ஒரு சின்ன ஃபீல் இருக்குது அது. ஆனால் தாத்தா வராரு பாட்டில் அதை அவர் ஸ்கோர் பண்ணிட்டார், அது ஒன்று.
இது பண்றாரு.
மற்றபடி அந்த ஒரு ஃபீல் வந்து மனசை தொடுற அந்த உணர்வுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு தோணுது.
ம்
அதே மாதிரி தான் Sujatha சாருடைய அந்த வசனம் வந்து ரொம்ப அரைகிற மாதிரியே இருக்கும்.
ஆமா.
இதில் ஒரு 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 சில இடத்துல இருக்குது, ஆனால் படம் முழுக்க அது இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலேயே.
ம் நல்லா.
ஏன்னா இப்போ உள்ளவங்களை யாரையும் நான் குறை சொல்லலை, ஆனாலும் அது இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். அதை வந்து சங்கர் சாரும் கமல் சாருமே சொல்லியிருக்காங்க, முத பாட்டை பார்த்தவங்க எல்லாருமே அது மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு.
ஆமா,
நானும் சாதாரண ஒரு ரசிகனாக பார்க்கும்போது ஆமாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது.
எஸ்.
இந்த சின்ன சின்ன குறைகள் கூட ஏன்னா நாங்கள் இந்த படத்தை அதீதமாக நம்பினதுனால இருக்கோம்.
ஆமா, மேபி அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்ததுனால.
எக்ஸாக்டாக பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக வச்சிருக்கலாம். அதில் இதெல்லாம் கொஞ்சம் குறைபாடாக தெரியலாமே தவிர மற்றபடி எல்லா படைப்புமே எல்லா படைப்பாளர்களுமே ரொம்ப சிறப்பாக பணியாற்றியிருக்காங்க.
ஸோ எங்ககிட்ட ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பார்ட்னர் இருக்காரு. ஸோ ஆல்ரெடி பட்டியான் ஸ்வீட் உங்களால இனிமையாக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு gift hamper.
Thank you.
Okay, வந்தாங்க. Yes, thank you. And also எங்ககிட்ட ஒரு கிஃப்ட் பார்ட்னர் இருக்காங்க, ஜுவல் த ஹேம்பர் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி இருந்தாங்க.
ஓ எங்களுக்கு தரேன்.
உங்க வாழ்க்கையை பசுமையாக்கிறதுக்காக Jewel hamper studio இந்த சைடு வச்சுக்கலாம்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
Thank you.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே. indian 2 பார்த்தாச்சு, எப்படி இருந்தது?
indian 2 வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஊழல் என்பது நம்ம நாட்டில் இருக்குன்னு சொல்கிறோம், நாட்டில் இல்லை வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத செகண்ட் ஹாஃப் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் ஊழலை ஒழிக்கணும்னா ஒரு ஆள் முடியாது. ஏன்னா ஊழல் நம்ம வாழ்க்கையிலோட அங்கமாயிடுச்சு, ஊழலோட தான் வாழ பழகிட்டோம். அதனால் ஊழலை ஒழிக்கணும்னா வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருமே தயாராகணுங்கிறத அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே. Kamal சார் வந்து கதற விட்டாரா இந்தியன் தாத்தாவா வந்து?
ஆமாம், அவர் இந்த வயசில் அவருடைய உழைப்பை பார்த்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளும் ஒரு ஃபைட் சீன் பண்ணுறோம், நிறைய படங்களில் பண்ணும்போது நிறைய மெனக்கடல் இருக்குது, நெடுஞ்சாலை பண்ணும்போதெல்லாம்.
கண்டிப்பா
ஆனால் அவருடைய இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமும் இவ்வளோ கெட்டப்ஸ் அவர் வந்து போடணும்னா ஒன்று ஒன்றுக்கு ப்ராசட்டிங் மேப்புக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை அந்த பாடி லாங்குவேஜு, அப்புறம் அதற்கான ஒரு பெரிய மெனக்கடல், சான்ஸே இல்லை.
அதனால தான் நம்ம உலக நாயகன் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
<laughs> கண்டிப்பா
திரும்பவும் எல்லாருக்கும் ஒரு டஃப்பை கொடுக்குற ஒரு விஷயம் தான் அதிலே பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா. இந்தியன் வரும்போது அவர் ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்தார், ஒரு பிக் ஆக்டராக இருந்தார். பட் இந்தியன் 2ல அவர் ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தார். ஸோ சாட் அடி அடிச்சிருக்காரா படத்தில்?
அரசியல் படம்னு எடுத்துட்டிங்கன்னா சங்கர் சாரோட படங்கள் எப்பவுமே வசனங்களாக இருக்கட்டும், அவர் சொல்கிற மெசேஜாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் சொல்லியிருக்காரு.
அந்த பொலிட்டீஷியனாக அந்த விஷயம் எப்படி பண்ணியிருக்காரு அவர்? அவர் ஒரு பொலிட்டீஷியனாக இதில் நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட இன்புட்ஸும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு சங்கர் சார் கமல் சேர்ந்த இரண்டும் சேர்ந்த கலவை தான் வந்து நமக்கு இந்தியனா வந்தது.
ம்.
பட் இந்த படம் செகண்ட் டூவா வந்து அது ரெண்டு பாகம் சேர்ந்து ஸ்ட்ராங்காக அந்த மெசேஜ் அதனால தான் சொல்லியிருக்காரு. இப்போ அவர் ஒரு ஆள் வந்து இதை பண்ணுற மாதிரி அவர் பண்ணல.
ஓகே.
ஸோ ஒரு சொசைட்டியை நோக்கி கேள்வியை முன் வச்சிருக்காரு. இப்போ வீட்டில் இருக்கிற ஊழலை ஒழிக்கணும்னா வீட்டில் இருக்கவங்களே எதிரி ஆயிடுவாங்களே இல்லையா?
கண்டிப்பா.
வீட்டில் இருக்க ஊழலை ஒதுக்கினா வீட்டில் இருக்கவங்க எதிரி ஆகிட்டாங்கன்னா அப்போது எங்கேருந்து இதை ஆரம்பிக்கணும்னு மறுபடியும் ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ அதை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த சொசைட்டி நோக்கி முன் வச்சிருக்காரு. ஆஸ் அ பொலிட்டீஷியனாக அவர் மாறினதுக்கப்புறம் அந்த படமாக இருந்தால் கூட ரொம்ப காலமாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம் தான்.
கண்டிப்பா
கரப்ஷனுங்கிறது வந்து எல்லாருமே ஊழலை ஒழிக்கணும்னு ஆசைப்படுறோம், அது நாட்டில் ஒழிக்கணும்னு ஆசைப்படுறோம், நம்ம வீட்டில் ஒழிக்கணுமாங்கிறது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த படம் கேள்வி முன் வச்சிருக்கு.
கண்டிப்பா. ஓகே ஓகே. நீங்கள் சமூக அக்கறை உள்ளவங்கனால உங்களுக்கு ஏதாவது ஒரு டைலாக்ஸோ இல்லைன்னா ஒரு சீனோ வந்து பயங்கரமாக எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததா? ஏன்னா கரப்ஷன் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு தாக்கம் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் சமூக அக்கறையை கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. ஸோ அதனால் பர்சனலாக.
அதுதான் இப்போ நான் வந்ததுலேருந்து ஒரு விஷயத்த பேசிட்டே இருப்பேன், அதான் என்னுடைய தாக்கம் இந்த படத்தில். ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது, ஆனால் நம்ம வீட்டில் அந்த அதை இருந்து ஆரம்பிக்கிறோமாங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை தான் எனக்கு இந்த படம் ரொம்ப தாக்கமான ஒரு விஷயமா இருக்குது.
ஓகே.
ஏன்னா அவர் முன்வைக்கிறது விஷயமும் அதுதான். இந்தியன் தாத்தா மாதிரி ஒருத்தர் வந்து நாட்டை மாற்றிடுவார் அப்படின்னு நினச்சோன்னா அது எப்பவுமே கனவு தான்.
கண்டிப்பா
இந்தியன் தாத்தா மாதிரி ஒருத்தர் வர முடியாது. இந்தியன் தாத்தாவை போன்று அந்த குணாதிசயம் உள்ள ஒவ்வொருத்தரும் வீட்டில் நம்ம இருக்கணுங்கிறது தான் மேட்ரு.
கண்டிப்பா.
ஸோ நம்மக்கிட்ட ஸ்கூலில் படிக்கும்போது நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க, இதெல்லாம் சொல்லி நம்ம வளர்த்துறோம். வளர்ந்ததுக்கு அப்புறமா நாம் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க, இதெல்லாம் நெளிவு சுழிவாக இருந்துக்கங்க, இதெல்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அதை சித்தார்த் வந்து அழகாக அந்த டயலாக்ல கேள்வி கேட்பார். இந்தியன் தாத்தா கிட்டே அந்த கேள்வி கேட்பார். ஆனால் அவர் சொன்ன விஷயத்துலேருந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸாக இதை பண்ணியிருப்பாரு. அவரே அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கறது இல்லை, இப்படிதான் அவங்க அப்பாட்ட கேட்பார், எங்களை இப்படிலாம் சொல்லி வளர்த்தீங்க, ஆனால் இதெல்லாம் இப்போ வந்து பழகிக்க, இது வாழ்க்கையோட அங்கன்னு சொல்லும்போது நான் எதை ஃபாலோ பண்ணணும்னு கேட்பார்.
ஓகே.
நான் நேர்மையாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லி வளர்த்ததியா, இல்லை இந்த உலகத்தில் வாழணும்னா இப்படி தான் இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். நம்ம வாழ்க்கைக்காக வசதிக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையை வாழணுங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப சாட்டையடி கேள்வியாக இருந்தது. எல்லார் வீட்லேயும் தான் பிள்ளை நல்லா இருக்கணும் வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக தானே எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அது உங்கள் உழைப்பில் இல்லை, யாரோ ஒரு உழைப்புல இருந்து நீங்கள் வாங்கப்பட்டது, இல்லை யாரோ ஒருத்தர் பணம் அவர் இந்த நாட்டை சுரண்டின பணமாக இருக்கும். ஸோ அதை எப்படி நீங்கள் ஒரு ஆடையாவோ நீங்கள் உங்கள் தேவைக்காகவோ நீங்கள் வாங்கிக்கிறங்கிறதுங்கிறது வந்து ஒரு யங்ஸ்டரை நோக்கி வைக்கிற கொஸ்டின் தான் அது. ஸோ இந்த ரெவல்யூஷனுங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதோடைய பெரிய ஒரு தாட்டு.
ம் கண்டிப்பா. Okay sir.
அதனால தான் அவர் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட நான் ஆரம்பிக்கல, நான் ஒதுக்கி வச்சிட்டேன். ஏன்னா அவங்களாம் பழகிட்டாங்க, அவங்கள நம்ம திருத்த முடியாது.
ஓகே. சரி.
அது கீழே இருக்க யங் ஜென்ரேஷன் கிட்ட நான் பேசுகிறேன்னு அந்த வீடியோவில் அவர் பேசியிருப்பாரு. ஸோ அது ரொம்ப ஒரு தாட்ஃபுல்லாக இருந்தது.
ஓகே, thank you, ரொம்ப நன்றி. செலிபிரிட்டி ஷோவில் வந்து சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதனால் உங்களுக்கு இந்த நாளை இனிமையாக்குறதுக்காக ஆல்ரெடி பட்டியான்ல இருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர், அப்புறம் ஜுவல் the gift hamper.